Andhra மாநிலம் சித்திப்பேட்டை மாவட்டம் மசன்பள்ளியை சேர்ந்த விவசாயி வெங்கடேஷ், வயது 30. தட்டிக்கொண்டாவை சேர்ந்தவர் ராமம்மா, வயது 60. ராமம்மாவின் ஒரே மகளை சில ஆண்டுகளுக்கு முன் வெங்கடேஷ் திருமணம் செய்து கொண்டார். கணவர் இறந்த நிலையில் ராமம்மா தனது மகள் மற்றும் மருமகனுடன் வசித்து வந்தார். விவசாயம் மற்றும் வியாபாரத்தில் வெங்கடேஷிற்கு சுமார் 22 லட்சம் ரூபாய் வரை கடும் நஷ்டம் ஏற்பட்டது. கடன் தொல்லை கழுத்தை நெரித்ததால் வெங்கடேஷ் நெருக்கடியில் சிக்கினார். வெங்கடேஷின் அண்ணன் கருணாகர், வயது 35. சகோதரர்கள் இருவரும் சேர்ந்து கடனை அடைக்க படுபாதக பிளான் போட்டனர். ராமம்மா தனது பெயரில் போஸ்ட் ஆபீஸ் மற்றும் SBI பேங்கில் பல ஆண்டுகளாக விபத்திற்கான இன்சூரன்ஸ் செலுத்தி வந்தார். ஒரு ஆண்டுக்கு போஸ்ட் ஆபீஸில் 755 ரூபாயும் SBI பேங்கில் 2000 ரூபாயும் சந்தா கட்டியுள்ளார். இதனால் ராமம்மா விபத்தில் இறந்தால் போஸ்ட் ஆபீஸிலிருந்து 15 லட்சம் ரூபாயும் SBI பேங்கிலிருந்து 40 லட்சம் ரூபாயும் விவசாய காப்பீடு மூலம் 5 லட்சம் ரூபாயும் கிடைக்கும். விவசாய காப்பீடு கிடைக்க வேண்டுமானால் நிலம் ராமம்மாவின் பெயரில் இருக்க வேண்டும். இதனால் அவசரம் அவசரமாக வெங்கடேஷ் தனது பெயரிலிருந்த 55 சென்ட் நிலத்தை மாமியார் ராமம்மாவின் பெயரில் ரெஜிஸ்டர் செய்தார். ராமம்மாவை கொலை செய்ய தனது சகோதரர் கருணாகரின் உதவியை நாடியுள்ளார். முதலில் கருணாகர் இதற்கு சம்மதிக்கவில்லை. அண்ணனை சம்மதிக்க வைக்க வெங்கடேஷ் தில்லாலங்கடி திட்டம் தீட்டினார். கருணாகர் தனது தம்பி வெங்கடேஷிடம் 1,30,000 ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். தனது மாமியாரை கொலை செய்ய உதவினால் தன்னிடம் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டாம், மேலும் ராமம்மாவை கொலை செய்த பின்னர் வரும் இன்சூரன்ஸ் பணத்தை இருவரும் சரிசமமாக பிரித்துக் கொள்ளலாம் என வெங்கடேஷ் கருணாகரிடம் ஆசை வார்த்தை கூறினார். இதற்கு கருணாகர் ஒப்புக்கொண்டார். ராமம்மாவின் கொலையை ஒரு விபத்து போல சித்தரிக்க வெங்கடேஷ் முடிவு செய்தார். கடந்த ஜூலை 7ஆம் தேதி சகோதரர்கள் தங்கள் கொடூர கொலை திட்டத்தை செயல்படுத்தினர். அதன்படி கருணாகர் ஒரு தார் காரை வாடகைக்கு எடுத்தார். காரின் நம்பரை மறைக்க புது வண்டிகளுக்கு பயன்படுத்தும் TR sticker ஒட்டிவிட்டு வெங்கடேஷின் போனிற்காக துர்காபூர் அருகில் காத்திருந்தார். விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு கொடுக்க ஆபீசர்ஸ் வருவதாக கூறி வெங்கடேஷ் ராமம்மாவை நிலத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு சென்ற பின் வயலுக்குள் சின்ன வேலை இருப்பதாகவும் ஆபீசர்ஸ் வந்தால் உள்ளே அழைத்து வருமாறு கூறி ராமம்மாவை ரோட்டில் உட்கார வைத்தார். வயலுக்குள் சென்ற வெங்கடேஷ் காருடன் துர்காபூரில் காத்திருந்த அண்ணன் கருணாகருக்கு தகவல் கொடுத்தார். காரை அசுர வேகத்தில் ஓட்டி வந்த கருணாகர் சாலையில் இருந்த ராமம்மாவின் மீது காரை ஏற்றி கொலை செய்துவிட்டு நிற்காமல் எஸ்கேப் ஆனார். பின்னர் காரில் ஒட்டியிருந்த ரெஜிஸ்டர் நம்பர் ஸ்டிக்கரை கிழித்துவிட்டு காரை வாடகைக்கு வாங்கிய இடத்தில் ஒப்படைத்தார்.
தங்களது திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறியதை அடுத்து வெங்கடேஷ் ஒன்றும் தெரியாதவர் போல் வயலிலிருந்து வெளியே வந்தார். அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷன் சென்று அடையாளம் தெரியாத கார் மோதியதில் தன் மாமியார் ராமம்மா இறந்துவிட்டதாக கம்ப்ளைண்ட் கொடுத்தார். முதலில் விசாரித்த போலீசார் சம்பவம் உண்மையில் விபத்து என நம்பினர். பின்னர் போஸ்ட் ஆபீஸ் மற்றும் பேங்கில் ராமம்மாவின் பெயரில் இருந்த விபத்து இன்சூரன்ஸுக்கு வெங்கடேஷ் அப்ளை செய்ததால் போலீசார் சந்தேகமடைந்தனர். தீவிர விசாரணையில் விபத்தை ஏற்படுத்திய கார் வாடகைக்கு எடுக்கப்பட்டது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து வெங்கடேஷ் மற்றும் கருணாகரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். கடன் தொல்லை அதிகரித்ததால் ராமம்மாவின் பெயரில் இருந்த இன்சூரன்ஸை எடுக்க திட்டம் போட்டு கொலை செய்ததை வெங்கடேஷ் ஒப்புக்கொண்டார். அதிர்ச்சியடைந்த போலீசார் கொலைகார அண்ணன் தம்பியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பணத்திற்காக மாமியாரை தனது மருமகன் திட்டம் போட்டு கொலை செய்த கொடூர சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.